ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். விஎஸ்எஸ் அசோசியேட்டோட ஒரு புது சைட் தியா நகர் நம்ம வந்து ஜனவரி 26ஆம் தேதி லான்ச் பண்ணோம். எக்ஸலண்ட்டாக புக்கிங் போயிட்டுருக்கு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஊத்துக்காடு ஆட்டோமொபைல் ஹப். அது மட்டும் இல்லை, நம்ம கொடுக்குற இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டோட கொடுக்குறோம். டோட்டலாக 72 ஃப்ளாட்ஸ் ஃபுல்லாகவே வந்து பென்சிங் பண்ணியிருக்கோம். பிளாக் டாப் ரோடு ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இன்னும் ஒரு 25 ஃப்ளாட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. மினிமம் சைஸ் 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி DTCP and RERA approved project விஎஸ்எஸ்ல ஊத்துக்காடு, ஒரகடம் ஊத்துக்காடுல நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் சைட் பார்க்கணும் அப்படின்னா உங்களோட டோர் ஸ்டெப்லேயே உங்களை பிக்கப் பண்ணி டோர் ஸ்டெப்லேயே ட்ராப் பண்ணுவோம். அதே மாதிரி இங்கே பேங்க் லோனும் அவைலபிள் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் லோனும் எடுக்கலாம், ப்ராப்பர்ட்டி லோன். ஸோ நம்மளோட இந்த சரௌண்டிங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காசா கிராண்டோட வேர் ஹவுஸ் இருக்குது. ஊத்துக்காடு எல்லையம்மன் கோவில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், சுற்றிலும் வீடுகள் தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதிய வீடுகள், லே அவுட்டில் புதுசாக வீடுகள் வந்துகிட்டு இருக்கு. நீங்கள் உடனே வீடு கட்டணுனாலும் இந்த சைட் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் சூப்பர் இன்வெஸ்ட்மெண்ட். இங்கேருந்து சுங்காச்சத்திரம் உங்களுக்கு தெரியும். இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5000 ஏக்கரில் ஸ்மார்ட் சிட்டி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்மார்ட் சிட்டி முடிகிற இடத்துல தான் உங்களுக்கு வந்து பரந்தூர் ஆசஸும் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ எல்லா கனெக்ஷனுமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கக்கூடிய ஒரு எக்ஸலண்ட்டான லொக்கேஷன், நல்ல லொக்கேஷன், நல்ல ப்ரைஸ், டாக்குமெண்டேஷன் கிளியராக இருக்கும். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணதுமே பேரண்ட் டாக்குமெண்ட் கையில் கொடுத்துருவோம். நீங்கள் லீகல் பார்த்துட்டு மீதி பணம் கட்டலாம். உங்களோட பிள்ளைகளுக்கான எதிர்காலத்தை தியா நகரில் விஎஸ்எஸோட வந்து பிளான் பண்ணுங்கள். உங்களோட சைட் விசிட்க்கு யார் இந்த வீடியோ அனுப்புகிறாங்களோ அவங்களுக்கு கால் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.